Hi friends, வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் vlog. எங்களுக்கு கோவிட் வந்தது, அதுக்கப்புறம் வந்து ரெக்கவர் ஆகி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. சரிப்பா வாங்க வீடியோ பார்ப்போம். ஜான்வரி செகண்ட் அப்போ வந்து எங்களுக்கு அப்படியே ஸ்லோவாக ஃபீவர் வந்துச்சு, எனக்கும் என்னோட பசங்களுக்கும். அப்புறம் வந்து ஒரு த்ரீ டேஸ் ஃபீவராக இருந்துச்சு, அப்புறம் அங்கே நார்மல் ஆனோம். அப்புறம் என்னோட ஹஸ்பண்டுக்கும் வந்து ஃபீவர் வந்து அப்படியே அப்புறம் தான் தெரிஞ்சது எங்களுக்கு கோவிட்னு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டூ வீக்ஸ் நான் கடைக்கெலாம் எங்கேயுமே போகலை. அதுக்கு ஸோ பொங்கலுக்கு மொதல் நாள் வந்து கடைக்கு போயிட்டு இன்டர்நேஷ்னல் சூப்பர் மார்க்கெட் இங்கே சாரகான்னு ஒன்று இருக்கும், அங்கே வந்து கொய்யா இலெல்லாம் கூட இப்போ கிடைக்கிது. அப்புறம் பட்டையில் போய் கரும்பு இந்த மாதிரி ரெண்டு கடைகளுக்கும் போய் தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ. பொங்கல் அன்னைக்கு காலையில் எல்லாருமே ஸ்கூல் ஆஃபீஸ்லாம் போயிட்டாங்க. எனக்கு வந்து ஃபிசிக்கல் தெரப்பி அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. அங்கே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் தான் நான் அன்னைக்கு பொங்கல் வந்து வச்சேன். ஸ்கூல் ஆஃபீஸ் இருக்கிறப்போ எப்போதுமே வந்து நான் ஈவினிங் பொங்கல் வைப்பேன், லீவுனா வந்து காலையில் வைப்பேன். ஸோ அன்னைக்கு வந்து குருமா வச்சுருந்தேன், சப்பாத்தி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு. அதுக்கப்புறம் நான் வந்து ரைஸ் வச்சு சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே வந்து நான் பொங்கல் வேலை வந்து ஆரம்பித்து பூஜை ரூமை வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணி முடிச்சிட்டேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து கொடுத்த ஒரு கிஃப்ட்டு, அந்த யானை மாதிரி இருக்குல்ல அது. என்னோட பெரிய பையன் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு வந்துடுவான். அப்போ நான் வந்து வைக்கலான்னு பிளான் பண்ணேன். அப்புறம் அன்னைக்கு வந்து அவனுக்கு ரோபோட்டிக் கிளாஸ் இருந்துச்சு ஸ்கூலில். ஸோ ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துடுவான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவன் நான் வாலண்டியரிங் பண்ணுறேம்மா, இப்போ அவைலபிளாக இருக்குது, நான் பண்ணணுன்னா சரின்ட்டு அதையும் பண்ணிவிட்டு நீ ஏழு மணிக்காவது வந்துட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னா பிக்கப் பண்ண போகும்போது வந்து டிசைட் பண்ணி, ஆக்சுவலி ஒரு ஃபேர் இருந்தது ஹை ஸ்கூலில், என்னென்ன கோர்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் இயர் நைன்த் கிரேட்னால அது ரிலேட்டடாக. நான் அன்றைக்கி பொங்கல் ரொம்ப லேட் ஆகுது போக வேண்டாம்னு நினச்சேன். ஸ்கூலுக்கு பிக்கப் பண்ண போகும்போது போயே ஆகணுன்ட்டான். ஸோ இவங்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வர எட்டு மணி ஆயிடுச்சு. நாங்கள் எட்டு மணிக்கு மேலே தான் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம். எனக்கு எப்போதும் வந்து பசங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து அரிசி போட்டு பொங்கல் வைக்கிறது தான் வந்து நான் எப்போதுமே கும்பிடுவேன். அது அந்த பிள்ளைங்களுக்கும் வந்து அது ஒரு பழக்கமாக வந்து வரும். ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் இப்படி தான் வந்து அரிசி போட்டு அந்த பால் பொங்குறத பக்கத்துலேயே நீ எப்போ பொங்குது, எந்த பானை ஃபஸ்ட்டு பொங்குதுன்னு பார்த்துட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்து பண்ணும்போது நமக்கு வந்து அட்லீஸ்ட் அந்த செலிப்ரேஷன் வந்து குழந்தைங்க மனசில் வந்து ரிஜிஸ்டர் ஆகும்.
ஆ ரெடி ஊது.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். பக்கத்தில் கொண்டு போய்க்கோ. ஆ
ம் மூணு சுத்து சுத்து போடுரு. ஆ ம் மெது மெதுவாடா, உதறி போடக்கூடாதுல்லங்க.
One, two, three. ஃபயரே போயிட்டு இருக்குது.
என்ன இது?
என்னோட நேட்டிவும் என்னோட ஹஸ்பண்டோட நேட்டிவுமே கிராமம். நாங்கள் வந்து டவுனுக்கு வந்து படிக்க வந்தாலுமே கிராமத்தில் வந்து லீவுக்கு போகிறது, வளர்றது, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி விசேஷ நாள்களில் வந்து கொண்டாடுறது, திருவிழா வந்து போகிறது, இந்த மாதிரி தான் வளர்ந்துருக்கோம்.
கிளாஸே வரல. ஜஸ்ட் மேல இருந்து லைட்டா வந்துடும்.
இப்போவும் நாங்கள் வெக்கேஷன் போனால் என்னோட ஹஸ்பண்ட் சைடு இருக்கிற கிராமத்தில் தான் நாங்கள் அதிக நாள் இருப்போம்.
வரல வரல வரல.
ஸோ எங் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்குமே அது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அங்கே இருக்கிற ட்ரெடிஷ்னை வந்து எப்பப்போ முடியுதோ அதை வந்து நம்ம வந்து அதை செலிப்ரேட் பண்ணணும்னு நினப்போம். ஸோ சின்ன வயசில் நம்ம என்ன கொண்டாடணுமோ அதை வந்து விட்டுறக்கூடாதுன்னு நான் வந்து அன்னைக்கு செஞ்சேன். ஏன்னா அன்னைக்கு ரொம்ப முடியல. ஸோ அன்னைக்கு வந்து இந்த கோவிட்லாம் வந்துட்டு நடுவில் கொஞ்சம் நல்லா இருந்தேன். பட் இருந்தாலும் அந்த குளிரில் போக வர இருக்கிறதுக்கு வந்து அன்னைக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு. ஒரு மாதிரி உடம்புலாம் வந்து சல்லக்கடுப்பு மாதிரி ஆயிடுச்சு.
வந்துட்டே இருக்குது, வந்துட்டே இருக்குது.
தலை குளிச்சதுக்கு அதுக்கும் தலைவலி வேற. மாத்திரையை போட்டுட்டு வந்து பொங்கல் வைக்க ஆரம்பித்தேன்.
சிட்டு நான் சொல்லி கொடுக்குறேன் சார். பட்டி தொட்டி ஒழுங்கா சொல்லணும்.
பட்டி தொட்டி, பட்டி தொட்டி, பால் பண்ணு, பருகு பருகு, பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பட்டி தொட்டி பால் பானை பெருக பெருக பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நான் சின்ன வயசில் வளர்ந்தது வந்து இப்போ நாங்கள் கிராமத்தில் வந்து பொங்கல் வ போய் வைப்போம். இப்போ காரைக்குடியில் நான் வளர்ந்தப்போ காரைக்குடியில் காலையில், அதுவும் சொந்த வீடு வந்ததுக்கப்புறம் காலையில் வந்து சூரிய பொங்கல் வச்சுட்டு எங்களோட கிராமத்துக்கு வந்து நாங்கள் போயிடுவோம். எங்களோட கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாயந்தரம் தான் பொங்கல் வைக்கிற பழக்கம் இருக்குது. நம்மளோட களத்தில் வந்து குழி தோண்டி அதில் வந்து எங்கள் ஐயா வந்து எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. ஸோ பா பானை வச்சு சக்கரை பொங்கல்லாம் ரெடி பண்ணி சாணி வச்சு அந்த இதெல்லாம் மொழுகுவாங்க. மணமேடை மாதிரிலாம் மொழுகி அதில் வந்து படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். ரெண்டாவது நாள் சக்கரை பொங்கல், பால் பொங்கல்லாம் வச்சு எல்லா காயும் போட்டு அதை ஒன்றா பிசைஞ்சு மாட்டுக்கெல்லாம் ஊட்டி மாட்டு பொங்கல் கொண்டாடுவோம். மூணாவது நாள் வந்து காலையில் வந்து சாமி கும்பிட்டு அந்த மாடை ஊற்று விடுறதுன்னு இருக்கும். இது வந்து அப் அப்பா வீட்டு சைடு கும்பிட்றது. அம்மா வீட்டு சைடு வந்து நான் வந்து எனக்கு ஞாபகம் இருந்து நான் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் போயிருக்கேன். அந்த மூணாவது நாள் தான் போவோம். இதெல்லாம் கொண்டாடிட்டு அந்த மூணாவது நாள் காணும் பொங்கல் அன்னைக்கு நைட்டு வந்து எல்லா கோவில் முன்னாடி எல்லாரும் ஊராளுங்கள்லாம் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அந்த கும்மி அடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் என்னோட நினைவுகளில் இருக்கிறது. அதே மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் வீட்டு சைடு இருக்கிற பழக்கம் வந்து அவங்க ஊரில் வந்து குழந்த ஃபஸ்ட்டு குழந்த பிறந்து வர்றதுல பொங்கல். ஸோ தலை பொங்கல் அது வந்து அதுக்கு வந்து பொங்கல் வச்சு ஊரில் இருக்கிற எல்லார் வீட்டுக்கும் வந்து அந்த குழந்தையோட அம்மா போய் பொங்கல் கொடுக்கணும். இது வந்து நான் ஈகனுக்கு வந்து நான் செஞ்சேன். ஸோ இந்த மாதிரியான பழக்கம் வந்து நம்ம ஒரு ஒரு கிராமத்துக்கும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். நம்மளோட முறைப்படி நம்ம வந்து கும்பிட்டுக்க வேண்டியதான். நான் அன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல், பால் பொங்கல் வச்சுட்டு எல்லா காயும் போட்டு ஒரு குழம்பு வந்து பண்ணுவோம்ல, மொச்சை எல்லாம் போட்டு அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து மாவில தோரணம் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பூவெல்லாம் போட்டு அவங்க வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் சமையல் வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ எல்லாரும் சேர்ந்து வந்து வேலை பார்த்து அன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டோம். ஸோ எனக்கு வந்து இந்த காய் எல்லா காயும் போட்டு செய்கிற குழம்பு வந்து பிடிக்கும். அது வந்து அது ஊரில் செய்கிறது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் செஞ்சு மாட்டுக்கு வந்து பிசைஞ்சு எங்கள் ஐயா வந்து ஊட்டுவாங்க. அப்போ வந்து நான் லோகன் ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லியிருப்பேன்னா அதுதான் வந்து நாங்கள்லாம் அவங்க சொல்ல சொல்ல பின்னாடி சொல்லிகிட்டே போவோம், நான் எங்கள் அத்தை பொண்ணுங்களாம். இதை நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் இந்த வீடியோ எடிட் பண்ணும்போதும் எனக்கு அதான் ஞாபகம் வருது. என் மைண்டில் வந்து அது ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அதை இப்போல்லாம் தான் நான் அதை ரொம்ப செரிஷ் பண்ணுறேன். நான் அன்னைக்கு செஞ்ச சக்கரை பொங்கல் வந்து நான் எதுவுமே வந்து தனியாக வறுத்தெல்லாம் போட மாட்டேன். எப்போதும் வந்து நம்ம பருப்பு அரிசி எல்லாம் வந்து வேக வைக்க வெந்ததுக்கப்புறம் வெல்லம்லாம் சேர்த்துருவேன். ஏலஞ்சுக்கு வந்து நச்சு போட்டு அதுக்கப்புறம் நெய் நல்லா ஊற்றி அது மேலே வந்து முந்திரி கிஸ்மிஸ் எல்லாம் போட்டுருவேன். இவ்வளோதான் வந்து ப்ராசஸ். ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சால் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். பால் பொங்கலுக்கு வந்து ஃபுல்லாக பால்லே வந்து சாப்பாடு வேக வச்சு கொஞ்சம் உப்பு போட்டுருவேன். அன்னைக்கு வச்ச அந்த கதம்ப காய் குழம்பு இருக்குல்ல, அதில் வந்து நான் வெங்காயம் சேர்க்கவே இல்லை. சாமிக்கெலாம் வைக்கணுன்றதுனால தாளிக்க கூட இல்லை, வெங்காயம் பூண்டு எதுவுமே போடலை. அதே மாதிரி தாளிக்கவும் இல்லை. எல்லாத்தையும் ஒன்றா வேக வச்சு நல்லா பச்சை வாடையெல்லாம் போனோடனே வந்து புளி சேர்த்து நான் வந்து அதை ரெடி பண்ணேன். பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தளதளன்னு இருந்தால் தான் ஆறும்போது நல்லா இருக்கும். இல்லைன்னா ஓவர் கெட்டி ஆகிடும் நம்ம ரொம்ப திக்காக ஆஃப் பண்ணோன்னா. பால் பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு, குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் நாங்கள் வந்து எல்லாத்தையும் சாமிக்கு வச்சு படைச்சிட்டு சாமி கும்பிட்டோம். ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு விதமான பழக்கம் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் ஊரோட பழக்கம் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா என்னோட கமெண்ட்ஸில் வந்து உங்கள் நீங்கள் எந்த ஊர், உங்களோட ஸ்டோரி, இந்த மாதிரி நிறைய நினைவுகள் வந்து இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் வந்து பொங்கல் ரிலேட்டடாக என்கிட்ட வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு கரும்பு யாருமே சாப்பிடல. நான் சாமி கும்பிட்டோன்னே வந்து எல்லாரையும் சாப்பிட சொல்லிட்டு நானுமே வந்து படுத்துட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் அந்த கரும்பெல்லாம் வந்து ருசிச்சு ரசித்து சாப்பிட்டோம். இந்த ரெண்டு கரும்பு சாப்பிட்றதுக்கே நாங்கள் இங்கே வந்து தவமாக தவம் இருக்கிறத வேண்டியதாக இருக்குது. இந்தியாவில் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிற ஒரு விஷயம் வந்து நாங்கள் பல வருஷமாக வந்து எனக்கு பொங்கல்னா வந்து கரும்பு சாப்பிட்டே ஆகணும். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த கரும்பை வந்து நான் பொக்கிஷமாக வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். இங்கே வந்து ஒரு கரும்பே வந்து மூணு டாலர் கிட்ட வரும். அது வந்து நான் அப்போ இல்லை, அந்த கடையில் போயிட்டு நான் கேட்டேன், ஒன்றையும் ஒன்று எடுத்தான் தந்தாங்க. அப்புறம் வரிசையாக எல்லாரும் கேட்கவும் ஒரு பத்து எடுத்து வந்து வச்சாங்க. அதுலேருந்து பார்த்து பிறக்கி நாங்கள் வந்து ஆளுக்கு ரெண்டாக எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே கரும்பு கிடைக்கிற கதை. ஒரு வழியாக வந்து எல்லாம் சாமி கும்பிட்டு பொங்கலையும் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.